Hello guys, welcome back to Mister காப்பிரைட்டுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த
வணக்கம்.
அடிபடி சாப்பிடுற பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு.
Welcome back to
Welcome back to welcome to
to Mister Copyright.
Mister Copyright.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்கள் மாமா சேனலில் சொல்லு, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரிங்கிட்டு வா.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு.
கைஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Jana Nayagan trailer விட்டாங்க. அது எனக்கே தெரியாது. நான் வெளியே கடைக்கு போகிறேன். அங்கே என் ஃப்ரெண்டு ஒரு பையன் கேட்கான், ஜனநாயகம் ட்ரெய்லர் நீ பார்த்துட்டியா அப்படின்னு. மறந்துட்டேன். ஆனால் நேற்று நான் நினச்சேன், போஸ்டர் பார்க்கும்போது நாளைக்கு விட்டுறக்கூடாது, நம்ம ரெடியாக இது கோட்டு படத்துக்கு வந்து நம்ம ட்ரெய்லர் வந்து டைமிங் வச்சு போட்டோம். அதாவது செகண்ட்ஸ் வச்சு ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒன்றும் செய்யாத, ஓப்பன் ஆகுது ஒரு நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டி நம்ம வந்து கரெக்டாக உட்காந்து கரெக்டாக போட்டோம். ஆனால் இது வந்து மிஸ் பண்ணிட்டோம். சொல்லி தான் எனக்கு தெரியும் கைஸ். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதோட ரியாக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது, தரமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னக்கூட்டி என்ன விஷயம் அப்படின்னா, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கமெண்ட் பண்ணுங்க, நான் முடிஞ்சதை செய்கிறேன் அப்படின்னு. கமெண்டில் வந்து எங்கள் வீட்டிலே ஒரு ஆள் தான் ஃபயர் ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அதனால் ஃபயர் காட்டலான்னு பார்க்கேன்.
சோலி முடிச்சு.
ஓகேங்களா? வீடியோ கடைசியில் அவங்களுக்கு நம்ம வந்து ஃபயரை காட்டுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ட்ரைலருக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஹெட்செட் போட்டு எனக்கு கேட்கும் அங்கனக்குள்ளே கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி நான் ட்ரை பண்ணேன். அப்போ தான் வீடியோ வந்து
இலே செல்லு எடுத்துட்டு வந்துட்டா இப்போ டிவி தெரியல பாரு.
இந்த 5 நிமிஷம் மூடி, ஒரு 3 நிமிஷம் தான்.
மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
சாரி கைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து செல்லை எடுத்து ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது, வீடியோ கொஞ்சம் ஆடியோ கிளியராக இருக்கும்னு நான் நினச்சேன்.
இவன் பைத்தியமா இல்லை தெளிவா இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியலையே.
ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூடூத் வந்து கனெக்ட் ஆக மாட்டேங்குது இந்த புது மொபைலுக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ வந்து சவுண்டு கேட்டால் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தரமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். Welcome back Jana Nayagan trailer. ஃபஸ்ட்டே ஒரு மொட்டையன் உட்காந்துருக்கான். அந்த மொட்டையன் யார்? தளபதி. போடு.
தொட்டுலையே.
EN production.
சம்பவம் பண்றவனு கேள்விப்பட்டிருப்ப, அதுல ரெக்கார்ட் ஆக்கிறவனு கேள்விப்பட்டிருக்கியா?
ஆஹா, KGF கிட்டத்தட்ட வருது காய்ஸ். போடு, வேற லெவலு. நொறுக்கிட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க.
அதான் தளபதி. தொட்டுறாத, ஸ்லைஸ் போட்டுருவாப்ல.
அதே தான் தளபதி விஜய் போடு.
அத்தனை பேரை போட்டு அடிச்சியே, நீ சூப்பர்மேனா?
சாதாரண தான் பேபி.
நான் சாதா மேன் தான் பேபி. ஆனா செய்யற சம்பவம்லாம் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்க.
செய்கிற சம்பவம்லாம் சூப்பராக இருக்கணும் சொல்லுவாங்க ஃபேன்ஸு.
பொண்ணுங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது சார்.
போடு பஞ்ச் வேற லெவல் Guys.
விஜய புலி புலி மாதிரி வளர்க்கணும். Punch punch, come on come on come on.
கிட்டத்தட்ட நம்ம அதே தான்
இந்த வருஷமாவது ஆர்மி அப்ளிகேஷன்ல ஒழுங்கா கையெழுத்து போடுமா?
கைஸ், கிட்டத்தட்ட அதான் கைஸ், அதே தான்.
என் பொண்ணை தொட சொன்னவன் யாரு?
என்ன படம்?
யாரு?
நல்ல படமா? பாலையா படம். ஒன்று ரெண்டு சீன் அதுலேருந்து எடுத்து வச்சிருக்காங்க.
Come, let's play a game.
அதாவது அது என்ன படம்னாக்க, நம்ம நல்ல படமே பாஸ், ஏதோ ஒரு இது வருமே, பகவத் கேசரி மாதிரி அந்த சீன் கொஞ்சம் சீன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க.
இன்னிலிருந்து 30வது நாள் இந்தியா என் காலடியில வந்து விழும். என்ன பிளான்? ஓஎம்
மித்தபடி நொறுக்கி விட்ருக்காங்க.
அன்பிலீவபிள். எனக்கு இந்த ஆர்மெல்லாம் வேண்டாம். பாரு என் கை எப்படி நடுக்குதுன்னு.
செம்மையாக இருக்குது கைஸ் ஆக்ஷன்லாம். ட்ரோனெல்லாம் வச்சு கலக்கி விட்ருக்காங்க.
விஜயோட பயத்துக்கு பின்னாடி ஏதோ பெருசா ஒண்ணு இருக்கு. அது தெரிஞ்சா இந்த நாட்டுக்கு வரப்போற ப்ராப்ளத்தையே தடுக்கலாம்.
கொசுவனை கைட்டே பிடிப்பேன் பார்த்தீங்களா இல்லையா? அதான் என்னோட திறமை
மக்களுக்கு நல்லது பண்றேன்னு இதுக்குள்ள வராது. உன்னை காப்பாத்திக்கிட்டு ஓடி போயிடு.
கைஸ். ஆக்ஷன் சீன் தான் பாலையா மாதிரி ஈக்குவலாக எடுத்திருக்காங்க. ஓடு அம்மா நொறுக்கி விட்டாங்க கைஸ்.
மொத்த அயோக்கியனுங்களும் ஒன்னா நிக்கிறாங்க.
இதில் பாலிடிக்ஸ் எல்லாமே வந்துருக்கு.
அவங்க ஜெயிக்க கூடாது. உன்னால ஒன்னும் பண்ண முடியாது, விலகி போ.
ஏ பிரகாஷ் ராஜ் வர
மக்கள் அவனை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொன்னா கடவுள் ஆயிடுவான். அவனை உயிர் தெழ முடியாத சிலுவையில அறையணும்.
சில்வேல அரையணும், வாய்ப்பே இல்லை கைஸ்.
உன்னை காலி பண்ணிருவேன், அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்ற எவனா இருந்தாலும் சரி, திரும்பி போற ஐடியாவே இல்ல.
கைஸ் இது பாலிடிக்ஸையும் மிஞ்சிட்டு போங்க
ஐ ஆம்
கைஸ்.
கமிங்.
Jana Nayagan வந்து ஒரு அருமையான தரமான ஒரு ட்ரெய்லரு.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கினா கொள்ளை அடிக்க கொலை பண்றதுக்கு அரசியலுக்கு வரீங்க.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கியிருக்காங்க. இதில் வாய்ப்பே இல்லை கைஸ். இதில் பாலிடிக்ஸும் வருது. 26ல் நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நான் தான் வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பாலிடிக்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், அந்த பாசமாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும். லவ் கூட இந்த ட்ரெய்லரில் தெரியல.
மித்தபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு கொடுக்குற, பொண்ணு கொடுக்குற பாசம், ரெண்டாவது ஆக்ஷன் பிளாக்லாம் தெறி தெரின்னு தெறிக்க விட்ருக்காங்க. ஆனால் ஜனநாயகம் ட்ரைலர் வந்து மாஸ், சொல்லவே வேணாம் கைஸ், உண்மையிலே நல்லா இருக்கு. ஆக்ஷன் தான் படம் ஃபுல்லாகவே, ஆக்ஷன் பிளாக் தான். அந்த பகவத் கேசரி அந்த படத்தோட ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு ட்ரெய்லரில் வந்து ரெண்டு மூணு சீன் காமிச்சிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட பகவத் கேசரி படத்துலையும். கொஞ்சம் காப்பி எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. அதாவது அந்த அளவுக்கு இல்லை, இது அதோட ஒருபடி மேலே போயிட்டுனே சொல்லணும்.
வேற மாதிரி, வேற மாதிரி.
அந்த மாதிரி மாஸ் பண்ணி விட்ருக்காங்க. படம் வரட்டும், வெயிட்டிங் கைஸ். ஜனநாயகம் யாருக்கெல்லாம் பிடிக்கும், ட்ரெய்லர் யாரெல்லாம் பார்த்து நல்லா இருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாத்தையும் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இன்னொரு விஷயம், எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆர்வ கோளாறு ஃபயர் ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக இதை நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். இதுதான் ஃபயர், நான் ப்ரோ, ஃபயர் ப்ரோ. ஓகேவா? அதனால் முடிஞ்ச கமெண்ட்டை பண்ணுங்கள். நம்ம அதை முடிஞ்சால் நம்ம செய்வோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ். சொல்ல.
பாய் பாய்.
அதே தான்.